எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகிற சிறுகதையோட தலைப்பு பளு. இந்த கதையை எழுதியவர் அசோகமித்திரன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1981. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். எல்லா படிகளையும் இறங்கி தெருவில் காலடி எடுத்து வைத்த பிறகுதான் லதாவுக்கு பஸ் சீசன் டிக்கெட்டை வீட்டிலேயே மறந்துவிட்டு வந்தது தெரிந்தது. இது பஸ்ஸில் ஏறின பிறகு தெரிய வந்ததால் பேசாமல் டிக்கெட் வாங்கி கொண்டு விட வேண்டியதுதான். ஆனால் வீடு இன்னும் தொடும் தூரத்தில் இருக்கும்போதே சீசன் டிக்கெட்டை எடுத்து செல்ல முயற்சி செய்யாமல் போவது நியாயமாகப்படவில்லை. அதே நேரத்தில் 75 காசு கொடுத்து ஒழித்து விட்டால் என்ன என்றும் தோன்றியது. தெருவில் நின்றபடி குரலையும் அதிகம் எழுப்பாமல், ஆனால் மூன்றாவது மாடியில் காது கேட்கும்படியாகவும் யாரையாவது கூப்பிட வேண்டும். கூப்பிட்டாலும் கேட்காது. லதா ஒவ்வொரு மாடிப்படியாக ஏறினாள். 3 மாடி படிக்கட்டுகள், ஒவ்வொன்றிலும் 14 படிகள். 14 3 42 42 2 4 6 6. லதாவுக்கு மூச்சிரைக்க ஆரம்பித்தது. சாப்பிட்டு கால் மணி நேரம் ஆவதற்குள் 3 முறை 42 படிகளை ஏறி இறங்க நேர்ந்திருக்கிறது. ரவிக்கை முதுகு பக்கம் முழுக்க நனைந்திருக்க வேண்டும். எப்படியாவது தன்னுடைய எடை குறைய வழியுண்டா? ஒவ்வொரு முறை பெண் பார்க்க வரும்போதும் லதாவுக்கு செத்து பிழைத்த மாதிரிதான். வந்தவர்கள் பிற தகவல்களிலெல்லாம் திருப்தி அடைந்தவர்களாக காணப்படுவார்கள். அவளை பார்த்தவுடன் திடீரென்று மாற்றம் அடைவார்கள். அவளும் புடவையை எப்படியெல்லாமோ தந்திரமாக கட்டி பார்த்து விட்டாள். மெல்லிய கோடுகள், நீல கோடுகள், அகலவாட்டில் கோடுகள், பெரிய கரை, சின்ன கரை, லேசான கலர், கருத்த வண்ணம். இப்போது இதெல்லாம் ஒரு பொருட்டாக தோன்றுவதில்லை. பெண் கொஞ்சம் இரட்டை நாடி என்கிற பெயர் நிலைத்து போய்விட்டது. அவளுக்கு மிக நெருங்கியவர்களே அவளை பற்றி அடையாளம் கூற வேண்டியிருக்கும் போது வெகு இயல்பாக கொஞ்சம் குண்டாக இருப்பாங்களே, அந்த அம்மாதான் என்று சொல்கிறார்கள் என்பதை அவளால் ஊகித்து கொள்ள முடிந்தது. தங்கள் போர்ஷனை அடைந்து பொத்தானை அழுத்தினாள். அம்மா கதவை திறக்க லதா உள்ளே ஓடிப்போய் பஸ் சீசன் டிக்கெட்டை எடுத்துக்கொண்டாள். கதவை போட்டுக்கொள் என்று கூட சொல்லாமல் கீழே இறங்க ஆரம்பித்தாள். இறங்குவதுதான் அவளுக்கு அதிக கவனம் தேவைப்படும் செயலாக இருந்தது. செருப்பு அறுந்து போவதும் இறங்கும் போதுதான் அதிகம் நேர்ந்திருக்கிறது. அவளை போன்ற உடல்வாகு பெற்றவர்கள் செருப்பு மட்டும் அடிக்கடி மாற்ற வேண்டும் என்றில்லை. புடவை, உள்பாவாடை இவையும் தான் அடிக்கடி கால் தடுக்கி கரையில் கிழிந்து விடுகின்றன. புடவை ஒல்லியாக இருப்பவர்களுக்காக ஏற்பட்ட உடை அல்லது புடவை கட்டிக்கொண்டு துணிக்கடை பொம்மை போல நடமாட்டம் ஏதும் இல்லாமல் ஒரே இடத்தில் இருக்க வேண்டும். வெவ்வேறு உருவமுடைய ஆண்களுக்கு ஏற்றபடி உடை தைப்பது ஒரு விஞ்ஞானமாக வளர்ந்திருக்கிறது. அவர்கள் பேண்ட், ஸ்லாக் ஷர்ட் போட்டுக்கொண்டு தொந்தி தொப்பையை ஒழித்து கொண்டு விடுகிறார்கள். இப்போதெல்லாம் பெரிய நடிகர்கள் தவறாமல் டபுள் பிரஸ்ட் கோட் அணிந்து கொண்டுதான் கைதி கந்தசாமி வேஷம் அணிகிறார்கள்.
நெரிசல் நேரத்தில் பஸ் பயணம் செய்வது மனம் குன்றி போகும். இன்னொரு அனுபவம். பஸ்ஸில் உட்கார இடம் கிடைத்தாலும் அவள் இன்னொருவர் இடத்திலும் சிறிது பரவ வேண்டும். இதற்கு எதிர்ப்பு இல்லாமல் போவதில்லை. இந்திய பஸ்களே பஞ்சத்தில் அடிபட்டு சாகப் போகிறவர்களில் இறுதி பயணத்திற்காக தயார் செய்யப்பட்டவை போல உள்ளன. லதாவுக்கு பஸ்களே குண்டு பெண் மணிகள் போலதான் தோற்றமளித்தன. ஒவ்வொரு பஸ்ஸும் ஒரு மாமியார். காலம் காலமாக மாமியார்கள் குண்டு கட்டையாக, கொடுமை மிகுந்தவர்களாக, உஸ் புஸ் என்று பெருமூச்சு விட்டு கொண்டு இருப்பவர்களாகத்தான் சித்தரிக்கப்படுகிறார்கள். குண்டு மாமியாரான பஸ்ஸினுள் 107 பயணிகளில் ஒருத்தியாக லதா நின்று கொண்டு பயணம் செய்து கொண்டிருந்தாள். இவ்வளவு கும்பலில் அவளை விட உருவத்தில் மெலிந்து இருப்பவர்கள் கூட நசுங்கத்தான் வேண்டும். பொருளுக்கு நீள அகல உயரம் உண்டு. பொருள் அழிக்கக்கூடியதல்ல என்ற இலக்கணங்களோடு பொருள் நசுக்கக்கூடியது என்ற இலக்கணத்தில் ஓர் உச்சக்கட்ட நிலை மாமியார் பஸ்களில் பயணம். உடல் தோற்றம் கல்யாணத்துக்கு முன்னால் ஏன் இவ்வளவு முக்கியமாக இருக்கிறது? முக்கால்வாசி பெண்கள் கல்யாணத்துக்கு பிறகு ஒழுங்காக தலைவாரி பின்னிக் கொள்வது கூட இல்லை. உருவம் பற்றி சொல்ல வேண்டாம். கணவன் வருமானம் கூடுகிறதோ இல்லையோ, இவர்கள் உருவம் கூடிவிடுகிறது. அதுவும் எப்படி? இனிமேல் என்னை யார் என்ன கேட்க முடியும் என்கிறது போன்ற அலட்சியம் பிரதிபலிக்கும் வகையில். இந்த கணவன்கள் இதே பெண்களை இப்போதிருக்கும் உருவத்தை கண்டு மனம் முடிக்க சம்மதிப்பார்களா? அதற்கு பழி வாங்கத்தான் இப்படி ஊதி போய்விடுகிறார்கள் போலிருக்கிறது. லதாவுக்கு உற்சாகமாக இருந்தது. தனிப்பட்ட முறையில் அவளாக அவளுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு பழிவாங்க முடியாவிட்டாலும் அவள் இனம் ஆண் வர்க்கத்தை இழிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கிறது. நான் அழகாக இருந்தால்தான் கல்யாணம் பண்ணிக்கொள்வாயா? கல்யாணமான பிறகு உன் முகத்தில் எப்படி கரி பூசுகிறேன் பார் என்று எக்காலம் பண்ணி கொண்டிருக்கிறது. ஆண் வர்க்கம் பெண் வர்க்கம் இரண்டும் ஒன்றையொன்று பழி தீர்த்து கொண்டும் இழிவுபடுத்தி கொண்டும் இருக்கின்றன. மனிதன் சிருஷ்டிக்கப்பட்ட நாளிலிருந்தே இப்படிதானோ? அல்லது மனைவி, குடும்பம், சமூகம் என்று ஏற்பட்ட பிறகா? நிச்சயமாக கல்யாணம் என்று ஒரு ஏற்பாடு ஏற்பட்ட பிறகுதான். ஆதலால் கல்யாணம் என்பதற்கு முக்கியத்துவமும் புனித தன்மையும் இல்லை என்று செய்துவிட்டால் இந்த ஆண் வர்க்கம் பெண் வர்க்கம் போட்டா போட்டிக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். லதா பஸ்ஸில் தன்னை சுற்றி உட்கார்ந்து கொண்டும் நின்று கொண்டிருப்பவர்களை பார்த்தாள். இவர்கள் எல்லாரையும் ஒரே மாதிரி கவனத்துடன் பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் இவ்வளவு ஆண்கள் பெண்களிடையில் திருமணம் இல்லாமல் தம்பதியாக வாழ எவ்வளவு பேர் தயார் என்று கேள்வி கேட்டால் எத்தனை தயார்கள் கிடைக்கும்? அநேகமாக எல்லாரும் இது ஒரு ஹாஸ்ய துணுக்கு என்பது போல் சிரிப்பார்கள்.
பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று நிர்பந்தம் செய்தால் சங்கடமும் எரிச்சலும் வாரி இறைபடும். கல்யாணமாகாத குண்டு பெண் யாராவது இருந்தால் அவள் மட்டும் ஒரு கணம் தயங்குவாள். லதாவுக்கு ஆச்சரியம் மேலிட்டது. இந்த அழகு என்பதுதான் என்ன? அவளும் பள்ளி கல்லூரியில் படித்த 15-16 ஆண்களில் எவ்வளவோ நூற்றுக்கணக்கான புத்தகங்களும் ஆயிரக்கணக்கான பாடங்களும் படித்திருப்பார்கள். அதில் இப்போது எவ்வளவு ஞாபகம் இருக்கிறது? ஆனால் அவற்றை ஞாபகம் வைத்திருப்பதை அளந்துதான் பரீட்சையில் மார்க் போட்டு பட்டம் தருகிறார்கள். பட்டத்துக்கு பிறகு படித்ததெல்லாம் கரும்பலகையில் எழுதப்பட்ட எழுத்து போல அழிந்து போய்விடுகின்றன. அழகும் இந்த படிப்பு போல ஏதோ ஒரு குறிக்கோளுக்காக, கல்யாணத்துக்காக மட்டும்தானோ? அதன் பிறகு அழகை கலற்றி தூர போட்டு விடலாம், அப்படிதானே? லதாவுக்கு அவளை சுற்றியிருந்தவர்களில் எவ்வளவு பேரை அழகுடையவர்கள் என்று தேர்ந்தெடுக்க முடியும் என்ற சந்தேகம் எழுந்தது. அந்த நெரிசலில் யாருமே அழகை பாதுகாத்து கொள்ள முடியாதவர்களாகத்தான் தோன்றினார்கள். இதில் எவ்வளவு பேருக்கு திருமணமாகியிருக்கும்? சரி, பாதி என்று கணக்கு வைத்துக் கொண்டால் இவர்கள் அழகில் உச்சக்கட்ட பயனை அடைந்துவிட்டு அனாதரவாக கைவிட்டவர்கள். இன்னொரு பாதி பேருக்கு எதிர்காலம் ஒழுங்காக அமைய அழகு தேவை. எது எப்படியோ குண்டு பெண்ணாக இருந்தாலும் இன்னும் பெண் பார்க்க வருகிறார்கள். அவர்கள் என்னை பிடிக்கவில்லை என்று சொல்வதற்கு பதிலாக நான் அந்த ஆண்களை பிடிக்கவில்லை என்று சொன்னால் என்ன? வருபவன் எவ்வளவு கருப்பாகவும் குட்டையாகவும் வழுக்கை தலையாகவும் ஒன்றரை கண்ணாகவும் இருந்தால் கூட நான் ஏன் அவனை பிடிக்கவில்லை, வேண்டாம் என்று சொன்னது கிடையாது. ஒருவேளை எனக்கு ஒரு பேங்கிலோ வெள்ளைக்கார கம்பெனியிலோ 1100 ரூபாய் சம்பளம் இருந்து மேக்கப் போட்டுக்கொள்பவளாக இருந்தால் என் தடிமன் அவ்வளவு தடிமனாக தென்படாது. அந்த மார்வாடி பெண் ராதா பொசு பொசு என்று இருந்தாள். பூனாவுக்கு சென்று ஒரு அழகு ஆசிரமத்தில் ஒரு மாதம் இருந்து பாதியாக இளைத்து வந்தாள். அடுத்த மாதம் கல்யாணம். வழக்கம் போல மாப்பிள்ளை குதிரை மீது வருதல், 2 வாத்திய கோஷ்டி, ஒரு விருந்து, ஒரு கொக்கோ கோலா. அடுத்த மாதம் ராதா பழையபடி ஆகிவிட்டாள். எப்படியும் கணவன் மீது பழி வாங்கலாம். இப்படித்தான் பழி வாங்க வேண்டும். பஸ் நின்று அந்த இடத்தில் இறங்க வேண்டியவர்களுடன் லதாவும் இறங்கினாள். பல நூற்றுக்கணக்கானவர்களுடன் அவளும் அந்த மாநில அரசு அலுவலக கட்டிடத்தினுள் அடைக்கலம் புகுந்தாள். பகல் இடைவேளையில் அவள் கொண்டு வந்திருந்த உணவுடன் கேன்டீனிலும் சென்று டிஃபன் சாப்பிட்டாள். இனி உடல் இளைக்க எந்த முயற்சியும் எடுப்பதில்லை என்று தீர்மானம் செய்து கொண்டாள். அவளை அடுத்த முறை பெண் பார்க்க வரப்போகிறவனை அவள் நேரடியாக உன்னை பிடிக்கவில்லை, போய் வா என்று சொல்லி முடித்தவுடன் அவன் முகத்தில் எந்த பகுதி அதிகமாக கோணிக்கொள்ளும் என்று கற்பனை செய்து பார்ப்பதில் லயித்து போனாள்.
இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில் ஒரு பெண் அவளோட உடல் பருமனை பற்றியும் அந்த பெண் பார்க்கும் படலங்களை பற்றியும் அந்த உடல் பருமனால் என்னென்ன துன்பங்களோ இல்லது முடிவுகளோ எடுக்கப்படலாம், இல்லது அந்த உடல் தோற்றத்துக்கான முக்கியமான காரணத்தை இந்த பெண் யோசிச்சுக்கிட்டே சொல்கிற மாதிரி ஒரு கதை. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.